அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகிலுள்ள படாகம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் வேல்முருகன். இவருடைய இருபத்தி ரெண்டு வயது மகள்தான் ரோஷினி. கல்லூரி படிப்பை முடித்த ரோஷினி காவல்துறை பணியில் சேர விருப்பப்பட்டு கலசப்பாக்கம் அருகில் விண்ணுவாம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் பயிற்சி மையத்தில் சேர்ந்து உடல் திறன் தேர்வு குறித்து பயிற்சி பெற்று வந்திருக்கிறார். இதே பயிற்சி மையத்தில்தான் கலசப்பாக்கம் அருகிலுள்ள அலங்காரமங்கலம் கிராமத்தை சேர்ந்த பரசுராமனின் மகனான சக்திவேல் வயது இருபத்தி ஒன்பது என்பதும் பயிற்சி பெற்று வந்திருக்கிறார். பயிற்சி மையத்தில் சந்திக்கும் போது இவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டும் உள்ளது. பேசி பழகியதில் இருவரும் காதலித்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல சக்திவேலுடைய நடவடிக்கையை பிடிக்காமல் ரோஷினி அவரை தவிர்த்து வந்திருக்கிறார். இதற்கிடையே கருத்து வேறுபாடு காரணமாக சமீப நாட்களாகவே இருவருக்குள்ளும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டதால் சக்திவேலிடமிருந்து ரோஷினி விலகி செல்ல முடிவெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு பயிற்சி மையத்தில் சந்திக்கும் போதும் சக்திவேலிடம் பேசுவதை தவிர்த்து வந்திருக்கிறார் ரோஷினி. இந்த நிலையில்தான் வழக்கம் போல நேற்று முன்தினம் பயிற்சி வகுப்புக்கு சென்றுவிட்டு இரவு ஏழு மணி அளவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார் ரோஷினி. படாகம் மன்சூராபாத் சாலையில் ரோஷினியை மறித்த சக்திவேல் அவரிடம் மீண்டும் காதலிக்க வற்புறுத்தி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அதன் பிறகு ரோஷினி வீடு திரும்பவில்லை. ஒன்பது மணி ஆகியும் மகள் வீடு வந்து சேராததால் அதிர்ச்சிக்குள்ளான பெற்றோர்கள் அவரை பல்வேறு இடங்களிலும் தேடி பார்த்துள்ளனர். ஆனால் மகள் எங்கும் கிடைக்காததால் உடனடியாக மங்கலம் காவல் நிலையத்துக்கு சென்று உடனடியாக புகாரும் அளித்திருந்தனர். இதற்கிடையே சக்திவேல் நள்ளிரவில் போரூர் காவல் நிலையத்துக்கு வந்து திடீரென சரணடைந்தார். தனது காதலியான ரோஷினியின் சடலம் படாகம் கிராமத்தில் உள்ள ஒரு விவசாய கிணற்றில் கிடைக்கிறது என்றார். நாங்கள் இருவரும் காதலித்து வந்தோம். ஆனாலும் ரோஷினிக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் பெற்றோர்கள் வரன் பார்த்து வந்தனர். எனக்கு தெரிய வந்ததும் சம்பவத்தன்று இரவு சந்தித்து சமாதானம் பேச முயன்றதோடு நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் வற்புறுத்தினேன். அவளோ சம்மதிக்க மறுத்ததால் கோபப்பட்டு கன்னத்தில் அறைந்தேன். அவள் உணர்ச்சி வசப்பட்டு அருகிலுள்ள கிணற்றில் குதித்து விட்டாள் என்று கூறியிருக்கிறார். போலீசாரும் திடுக்கிட்டு மங்கலம் காவல் நிலையத்தில் தகவலும் கொடுத்திருக்கிறார்கள். நேற்று விடிந்ததுமே போலீசார் அந்த கிணற்று பகுதிக்கு விரைந்துள்ளனர். தகவல் அறிந்ததும் ரோஷினியின் குடும்பத்தினரும் உறவினர்களும் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்து கதறி அழுதுள்ளனர். ரோஷினியின் உடலை கிணற்றிலிருந்து மீட்டு மேலே கொண்டு வந்தபோது மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. சரணடைந்த சக்திவேல் ரோஷினியை கிணற்றில் குதித்து விட்டதாக கூறியிருந்தார். ஆனால் ரோஷினியின் தலையில் பலத்த காயங்கள் இருந்தன. கழுத்தையும் பலமாக நெரித்தது போல தடயங்களும் காணப்பட்டன. இதையடுத்து பிரேத பரிசோதனைக்காக உடலானது திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்த பிறகே உயிரிழப்புக்கான காரணத்தை உறுதியாக கூற முடியும் என்கின்றனர் போலீசார். அதே சமயம் சக்திவேலையும் கைது செய்த போலீசார் அவரிடம் உண்மையை கண்டறியும் முயற்சியிலும் தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். இதையடுத்து தீவிர விசாரணை அவரிடம் நடத்தப்பட்டதில் ரோஷினி பேச மறுத்ததால் அவரது கழுத்தை நெரித்து கொன்று சடலத்தை அந்த பகுதியில் உள்ள கிணற்றில் வீசியதாக கூறியிருக்கிறார். ரோஷினியே ஓடி சென்று கிணற்றில் குதித்து குதித்து விட்டதாக போலீசாரிடம் கூறியிருந்த நிலையில் தற்போது நான் தான் அவரை கொன்று வீசியதாக இளைஞர் கூறியிருப்பது தற்போது பெரும் அதிர்ச்சியை குடும்பத்தினர் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது.
இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.